ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
Kanni Rasi Palan March 11, 2025. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு குடும்பம், வேலை, தொழில் மற்றும் அரசு தொடர்பான அனுகூலங்கள் ஏற்படும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். செல்வச்சேர்க்கை குறித்து சிந்திப்பீர்கள். அரசு பணிகளால் அனுகூலம் ஏற்படும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதிகார பதவிகளில் இருப்பவர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். புதிய தொழில் முயற்சிகள் கைகூடும். அமைதி வேண்டிய நாள். 1. குடும்பத்தாரின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். உங்கள் முயற்சிகளுக்கு உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். உறவினர்களுடன் நடந்த மனஸ்தாபங்கள் நீங்கி அமைதி நிலவும். குடும்பத்துடன் எடுத்து செல்லும் முக்கிய முடிவுகள் வெற்றியாகும். 2. செல்வச்சேர்க்கை குறித்து சிந்திப்பீர்கள். நிதி மேலாண்மை பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளை ஆராயும் சூழ்நிலை உருவாகும். இனிவரும் காலங்களில் செல்வத்தை பாதுகாக்க தேவையான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். கடன் தொந்தரவுகளை குறைக்கும் வழிகள் தேடுவீர்கள். 3. அரசு பணிகளால் அனுகூலம் ஏற்படும். அரசு துறைகளில் வேலை பார்ப்பவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அரசு வழியாக கிடைக்க வேண்டிய உதவிகள் நன்மை தரும். கடந்த காலத்தில் நிலுவையில் இருந்த அரசு தொடர்பான வேலைகள் நிறைவேறும். மகிழ்ச்சி அளிக்கும் செய்தி அரசாங்கம் சார்ந்த வழியில் கிடைக்கும். 4. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். தொழில்நுட்பம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலைக்காக வெளிநாடு செல்ல விரும்புவோர் அதற்கான வாய்ப்புகளை பெறலாம். புதிய வேலை தொடர்பாக செல்வாக்கு வாய்ந்தவர்களின் உதவி கிடைக்கும். 5. அதிகார பதவியில் இருப்பவர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகள், செல்வாக்கு உள்ள நபர்களுடன் தொடர்பு ஏற்படும். இவர்கள் மூலம் எதிர்காலத்திற்கு தேவையான உதவிகளை பெறலாம். உங்களது முயற்சிகள் முக்கியமானவர்களின் கவனத்தை ஈர்க்கும். செயல்திறனையும் உழைப்பையும் மதிக்கும் நபர்கள் உங்கள் தரப்பில் இருப்பார்கள். 6. புதிய தொழில் முயற்சிகள் கைகூடும். தொழில் தொடங்க எண்ணும் நபர்களுக்கு இன்று சாதகமான நாளாக இருக்கும். புதிய வணிக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். முதலீடு செய்யும் முன் கவனமாக ஆய்வு செய்ய வேண்டும். தொழிலில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம். 7. அமைதி வேண்டிய நாள்.
முடிவெடுப்பதில் மிகுந்த கவனம் தேவை. மன அமைதியை பாதுகாக்க தியானம், யோகம் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடவும். உடல்நலம் மற்றும் மனநிலையை கட்டுப்படுத்தும் முயற்சிகளை மேற்கொள்ளவும். அதிரடி முடிவுகளை தவிர்க்கவும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம், ஒத்துழைப்புகள் கிடைக்கும், குடும்பத்தாரின் ஆதரவு அதிகரிக்கும். அஸ்தம், வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய வேலை மற்றும் தொழில் வாய்ப்புகள் வரும். சித்திரை, முயற்சிகள் கைகூடும், உழைப்பின் பலன் கிடைக்கும்.